ஓம் சக்தி. அருள்மிகு Sri Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது rasi kal mothiram எப்படி தேர்ந்தெடுப்பது, எப்படி அணிவது என்பது பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் பெரிய நகைக்கடைகளுக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு விளம்பர பலகை வைத்து அதில் எந்தெந்த ராசிதாரர்கள் எந்தெந்த வகையிலான ராசிகள் வைத்து மோதிரம் அணிய வேண்டும் என்று 12 ராசிகளுக்கும் குறிப்பிட்டு வைக்கப்பட்டிருக்கும். அதன்படி நாம் வாங்கி அணிவது நமக்கு நற்பலன்களை நிச்சயமாக தராது. சிலருக்கு எதிர்மறையான பலன்களையும் கொடுத்து கஷ்டத்தையும் ஏற்படுத்திவிடும். உங்கள் rasi kal உங்கள் ராசிக்கு ஆனது அல்ல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் கல் எதுவோ அதுதான் உங்களுக்கு rasi kal ஆகும். எனவே rasi kal எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் லக்னத்தின் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்க வேண்டும், நட்சத்திரத்தின் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்க வேண்டும். முதலில் நட்சத்திர அடிப்படையில் எந்தெந்த கற்கள் என்பதை வரிசையாக கூறுகிறேன், கவனிக்கவும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய rasi kal வைடூரியம், ஆங்கிலத்திலே கேட்ஸ் ஐ என்று கூறப்படும். பரணி நட்சத்திரத்திற்கு வைரம், டைமண்ட். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு மாணிக்கம், ரூபி. ரோகிணி நட்சத்திரத்திற்கு முத்து, பேர்ல்ஸ். மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு பவளம், கோரல் ரெட். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு கோமேதகம், கேர்னெட். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு புஷ்பராகம், டோபாஸ். பூசம் நட்சத்திரத்திற்கு நீலம், ப்ளூ சஃபயர். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு மரகத பச்சை, எமரால்டு கிரீன். மகம் நட்சத்திரத்திற்கு வைடூரியம், பூரம் நட்சத்திரத்திற்கு வைரம், உத்திரம் நட்சத்திரத்திற்கு மாணிக்கம், அஸ்தம் நட்சத்திரத்திற்கு முத்து, சித்திரை நட்சத்திரத்திற்கு பவளம், சுவாதி நட்சத்திரத்திற்கு கோமேதகம், விசாகம் நட்சத்திரத்திற்கு புஷ்பராகம், அனுஷம் நட்சத்திரத்திற்கு நீலம், கேட்டை நட்சத்திரத்திற்கு மரகத பச்சை, மூலம் நட்சத்திரத்திற்கு வைடூரியம், பூராடம் நட்சத்திரத்திற்கு வைரம், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு மாணிக்கம்.
திருவோணம் நட்சத்திரத்திற்கு முத்து, அவிட்டம் நட்சத்திரத்திற்கு பவளம், சதயம் நட்சத்திரத்திற்கு கோமேதகம், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு புஷ்பராகம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நீலம், ரேவதி நட்சத்திரத்திற்கு மரகத பச்சை. மேற்கண்ட நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இதில் பரிந்துரை செய்துள்ள ராசிக்கற்களை அவரவர் பொருளாதார வசதிக்கேற்ப வெள்ளியிலோ அல்லது தங்கத்திலோ வாங்கி அணியலாம். இது ஒரு 50% நன்மையை தரும். அப்படி என்றால் 100% நமக்கு நன்மை தரும் அதிர்ஷ்ட கற்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய லக்னத்தின் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்க வேண்டும். அவ்வாறு தேர்ந்தெடுத்து அணிந்தோமானால் அது ஒரு கவசமாக நம்மை பாதுகாக்கும், நற்பலன்களை வழங்கும், எடுத்த காரியங்கள் வெற்றியடைய செய்யும். இதில் நான் சொல்லியுள்ள அதிர்ஷ்ட கற்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முதல் நிலை யோகத்தையும் தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனிக்கவும். உங்கள் ராசிக்கு அல்ல, உங்கள் லக்கணத்திற்கு ஏற்ற கற்களை இப்பொழுது வரிசையாக கூறப்போகின்றேன். மேஷ லக்னம் மாணிக்கம், ரிஷப லக்னம் மரகத பச்சை, மிதுன லக்னம் வைரம், கடக லக்னம் முத்து, சிம்ம லக்னம் மாணிக்கம், கன்னி லக்னம் வைரம், துலாம் லக்னம் நீலம், விருச்சிக லக்னம் மாணிக்கம் முத்து இரண்டையும் சேர்த்து அணிய வேண்டும். தனுசு லக்னம் மாணிக்கம், மகரம் வைரம், கும்ப லக்னம் வைரம், மீன லக்னம் பவளம். இது போல நம்முடைய லக்னத்திற்கு ஏற்ற ராசி கற்களை வைத்து மோதிரம் வாங்கி பெண்கள் இடது கை மோதிர விரலிலும் ஆண்கள் வலது கை மோதிர விரலிலும் அணிவது நம்மை கவசம் போல பாதுகாக்கும், அனைத்து வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் குவித்து தரும் என்று கூறி இந்த தகவலை கண்டு தெரிந்து கொண்ட அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.